வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். பட்டுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றிய கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி ஊதிய நிலுவைத் தொகையும் தூய்மை பணியாளர்களுக்கு 53% சேர்த்து ஊதியத்துடன் உத்தரவும் அரசாணை எண் 303 படி 11/10/2017 முதல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு 7வது ஊதிய குழு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டியும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றிய கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கரம்பக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர் தமிழ்ச்செல்வனை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீதர்.
நாடு புதுக்கோட்டை மாவட்டம் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகிற OHT இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர் சங்கத்தோட மாநில துணைத் தலைவர். என் பேர் திரவியராஜ். இன்றைக்கு நாங்கள்லாம் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஒன்றியத்தில் பணிபுரிகிற OHT இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் இன்று வட்டார வளர்ச்சி அலுவலரை சந்திக்கலாம்ன்ட்டு வந்திருக்கிறோம். எங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னாக்க, கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகிற OHT இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு அரசாணை எண் 303 நாள் 11/10/2017 முதல் பணப்பலன் எங்களுக்கு எல்லாத்துக்கும் வழங்கணும் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கிறோம். இந்த கிராம ஊராட்சிகளில் மாதம் 280 ரூபா சம்பளத்தில் 10 ஆண்டுகளாக OHT இயக்குநர்கள் பணிபுரிந்து வருகிறாங்க. அவங்களுடைய ஊதியத்தை உயர்த்தி வழங்கி கிராம ஊராட்சிகளில் அவங்கள பணி நியமனம் செய்யணும் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கிறோம். நம்ம அதே மாதிரி நம்ம கிராம ஊராட்சிகளில் தூய்மை காவலர்கள் பணிபுரிந்து வர்றாங்க. அவங்க மாதம் 5000 குறைவான ஊதியத்தில் பணிபுரிகிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய ஊதியத்தை உயர்த்தி வழங்கணும், ஊராட்சி மூலம் நேரடியாக ஊதியம் வழங்கணும் அப்படிங்கிறதோட அன்போடு நாங்கள் கேட்டுக்கிறோம். நான் ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் தமிழக அரசு 10 ஆண்டு பணி முடித்தவங்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு அறிவிக்கலை. தயவு செய்து எங்களது கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். திரவியராஜ், மாநில துணைத் தலைவர், புதுக்கோட்டை மாவட்டம்.